கீழே ஒருத்தர் ஒருத்தர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு எல்லாருக்கும் அவருக்கு அன்னதானம் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும் சோ அதாவது அவர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு இப்ப மேல பாத்தீங்கன்னா ஒரு பருந்து வந்து சாப்பிடுறதுக்காக ஒரு பாம்பு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு இருந்து ஒரு துளி விஷம் கீழே அன்னதானம் பண்ண இதுல விழுந்துருச்சு விழுந்த உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க இப்ப அதுல ஒரு சிலர் இறந்து போயிட்டாங்க இறந்தவங்கன்னு அந்த ஊர் ராஜா வந்து இனிமே நீ அன்னதானம் போடக்கூடாதுன்னு நிப்பாட்டியாச்சு அன்னதானம் போடக்கூடாதுன்னு அவருக்கு அன்னதானம் போடுறதும் அவருடைய லைஃபாவே இருந்தது அன்னதானம் வேண்டானோட அவர் அவர் ரொம்ப மன உடஞ்சு போயிட்டாரு இப்ப சித்திரகுப்தன் போய் சாமி கிட்ட கேக்குறாரு இந்த பாவ வந்து அந்த அன்னதானம் போட்டாரு அவர் பேர் மேல எழுதிலாமா நாலு பேருக்கு சாப்பாடு போடுறாரு அவர் மேல எப்படி அனு அது ரொம்ப தப்பு இல்லைன்னு சாமி சொல்றாரு அப்ப அந்த பருந்து மேல போடலாமா அப்படின்னு பருந்து அதை சாப்பிட்றதுக்காக எறைய எடுத்துட்டு போச்சு அது மேல எப்படி போட முடியும் அப்ப பாம்பு மேல போடலாமா அதுவே உயிருக்கு பயந்து துடிச்சிட்டு இருக்கு அது மேல நீ எப்படி போடுவேன் இந்த பாவ கணக்கு யார் மேலே எழுதுனா யார் மேல எழுது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு இந்த கணக்கு அப்படியே வெயின் சொல்ல ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் போச்சு மறுபடியும் அவர் அன்னதானம் போட ஆரம்பிச்சாரு ராஜா போய் பார்த்து பர்மிஷன் கேட்டு அன்னதானம் போட ஆரம்பிச்சாரு அன்னதானம் போயிட்டு இருக்கு ஒரு ரெண்டு வயசானவங்க ஒரு வாரமா சாப்பிடாம அப்பா இங்க யாரும் அன்னதானம் போடுறாங்களா அது எந்த பக்கம் போகணும்னு கேட்டாங்க அது நாலு பேர் திண்ணில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இப்போ அன்னதானமா அந்த ரைட்ல போய் லெஃப்ட்ல கட் பண்ணுங்க அங்க ஒரு ராஜா அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு அன்னதானம் போய் சாப்பிடுங்க ஆனா செத்துருவீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னா அந்த வயசானவங்க ரெண்டு பேர் சாப்பிட முடியாம திரும்பி போனாங்க சாமி கூப்பிட்டு சித்திரகுப்தன் மேல வாக்கு அந்த பாவத்தை யார் மேல போடணும்னு கேட்டு அந்த நாலு பேர் உட்காந்து சும்மா பேசி இருந்தாங்க பத்தியா அவன் சாப்பிட்டு போட போடமாட்டான் போடுறவங்களும் என்கரேஜ் பண்ண மாட்டான் ரெண்டு போய் ஒழுங்கா சாப்பிட்டு அவங்க கேட்டாங்க அந்த பாவத்தை அந்த நாலு பேர் மேல சேர்த்து விட்டாங்களா சும்மா நம்மளை பத்தி ட்விட் போடுறவங்க பேசுறவங்க இவங்களுக்கு எல்லாம் இருக்கு நம்ம எதுவுமே பேசிக்க வேணாம் நல்லது வேணாலும் பண்ணிட்டு போயிட்டே இருக்க அவ்வளவுதான்